நடிகர் ரஜினிகாந்த் மட்டுமே தங்களுக்கு பலம் இல்லை எனவும் அவர் வந்தால் பாஜகவிற்கு கூடுதல் பலமே எனவும் தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். chennai விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக ஓராண்டில் இரண்டாக பிளவுபட்டு மூன்று முதல்வர்கள் மாறியிருப்பதாகவும் விமர்சித்தார். மேலும் அதிமுக மீது தமிழக மக்களுக்கு நம்பிக்கை இல்லை எனவும் ஓராண்டு சாதனை என்ன என்பதை மக்களுக்கு விளக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். விவசாயிகள் பிரச்சினைக்கு உள்ளாக்கிய திமுக அவர்களுக்கு ஆதரவாக பேச உரிமை இல்லை என தமிழிசை குற்றம் சாட்டினார். இந்துக்களை திருடர்கள் என பேசிய திமுகவினர் தற்போது கோவில் குளங்களை தூர்வாரி வருகின்றனர் எனவும் விமர்சித்தார். பாஜக மற்றும் பிற கட்சிகளை பற்றி கவலைப்படாமல் காங்கிரஸ் கட்சியை பற்றி மட்டும் திருநாவுக்கரசர் கவனித்தால் போதும் எனவும் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
ஒரு நேரடியான வெளிப்படையான நிர்வாகம் இருக்கிறது என்று மக்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கிறதா என்றால் இல்லை. அதனால் மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் எப்படி மத்திய அரசு மூன்றாண்டு சாதனைகளை ஒவ்வொரு அமைச்சர்களும் தங்களது சாதனைகள் என்று தெளிவாக வெளியிட்டிருக்கிறார்கள், அதே போல தமிழகத்தில் உள்ள அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் தங்களது ஓராண்டு சாதனை என்று தங்களது சாதனைகளை வெளியிட வேண்டும். அப்பொழுதுதான் இன்னும் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் எவ்வளவு இருக்கிறது என்று தெரியும்.